கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. நிலையான பேரன்பே எங்கள் இறைவா, இந்த உலகத்தை படைத்தவர், காத்து வழிநடத்தி கொண்டு வருகிறவர், எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாயிருப்பவர் அன்பு தெய்வமே, உமக்கே துதியும் மகிமையும் ஆராதனையும் உண்டாவதாக. உம் ஒருவருக்கே நாங்கள் ஊழியம் செய்கின்ற பணியாளர்களாய் வாழ்வோமாக. இந்த நாளை தந்த பேரருளுக்காக தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய மாதத்திலும் அபரிவிதமான நம்பிக்கையினால் எங்களை வாழச் செய்கிறீர். ஒருவர் மற்றவர் மீது கொள்ளுகிற அன்பினால் எங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது என்பதை வலியுறுத்திச் சொல்லுகிறீர். ஆம் தகப்பனே, இந்த நாளில் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் எங்களோடு உடனிருந்து எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும். நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு மனிதரிலும் ஆண்டவரே அன்பை விதைக்கின்ற பிள்ளைகளாக இருக்க ஆண்டவரே அன்புக்கு சாட்சிகளாய் எங்களை மாற்றியருளும். எந்த விதமான கோபத்திற்கும் தீய பழக்க வழக்கங்களுக்கும் சாத்தானின் சோதனைகளுக்கும் உள்ளாகாமல் ஆண்டவரே உமது அன்பை சுவைக்கின்ற, உமது இரக்கத்தில் வாழ்கின்ற, உமது மகிழ்ச்சியை அனுபவிக்கின்ற உம் அன்பு பிள்ளைகளாய் எங்களை இருக்கச் செய்தருளும். இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களையும் ஆசிர்வதித்து உமது திருப்பெயருக்கே மகிமை உண்டாக எங்களை இந்நாளின் ஒரு கருவியாய் பயன்படுத்தும்படியாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.